யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று அந்த வசனம் தொடர்ந்து செல்லுகிறது. மூன்றாம் வசனத்திலே முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் பிதாவாகிய தேவனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் நன்றி செலுத்துகிறார். ஏன் அவ்வாறு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால், பிதாவிடம் இருக்கக்கூடியதான எல்லா விதமான ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் எடுத்து மனுஷர்களுக்கு கொடுப்பவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனுக்குலம் தேவனை விட்டு பிரிந்து பாவத்தின் காரணமாக தேவனை விட்டு தூரமாய் போனவர்களாய் சத்துருக்களாய் மாறிப்போன நிலையிலே அந்த மனுக்குலத்தை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக தேவன் இந்த உலகத்திலே மனிதனாக தோன்றினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மனு மனுக்குலத்தின் பாவ பாரத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு தண்டனையை தாமே சிலுவையிலே சகித்து மனுக்குலம் தேவனிடம் ஒப்புரவாகும் ஒரு வழியை அவர் உண்டு பண்ணினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்டு பண்ணின அந்த வழிக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். தம்மில் விசுவாசம் வைக்கிறவர்களை அவர் தேவனோடு ஒப்புரவாக்கி அவர்களை தேவனுக்கு முன்பாக பரிசுத்தராய் குற்றமற்றவர்களாய் அன்பினால் நிறுத்துவார் என்பதுதான் அந்த இரண்டாவது நாம் வாசித்த வசனத்தினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அவருடைய அன்பினால் இது சாத்தியமாயிற்று. தேவன் தகுதியற்ற நம்மை நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து குற்றமற்றவர்களாக மாற்றி தம்மோடு கூட சேர்த்து கொள்கிறார். நாம் நம்மை நாமே சுத்திகரித்து பரிசுத்தர்களாக மாற முடியாது. மனிதர்கள் இன்றைக்கு பல முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் மனிதன் பரிசுத்தமாய் மாற முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒரு மனிதனும் தேவனிடம் வர முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. நம் நினைவுகள், செயல்கள், பழக்க வழக்கங்கள், வருமானங்கள், பொழுதுபோக்கு எல்லாம் பாவத்தால் கறைப்பட்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட மனிதர்களை தேவனோடு ஒப்புரவாக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்து ஒரு வழியை உண்டு பண்ணியிருக்கிறார். அவரை விசுவாசிப்பவர்கள் அந்த வழியிலே பிரவேசிக்கிறவர்களாவார்கள். அந்த வழி அவர்களை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். நீங்களும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அந்த வழியிலே பிரவேசித்து நித்திய ஜீவனை, பரலோக ராஜ்யத்தின் எல்லா விதமான ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.